Aval laddu பார்க்கறதுக்கே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி மூடி இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. அட்டகாசமான சுவையில் aval laddu பண்ணியாச்சுங்க. நல்லா எம்மியாக இருக்குது, பார்க்கையிலே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஷேப்பில் பண்ணான்னு பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி உருட்டி எடுக்கணும்னாலும் உருட்டி எடுத்துக்கலாங்க. laddu வந்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வா, இந்த வேர்க்கடலைலாம் நமக்கு கடிபடும்போது சூப்பராக இருக்குங்க. நல்லா முந்திரி பருப்புலாம் நிறைய போட்டிருக்கோம். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு evening இல் snacks உக்கு ப்ரௌன் aval வச்சு இன்றைக்கி laddu மாதிரி பண்ண போகிறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப healthy யும் கூட. இது கூட ஹெல்த்தியான பொருள் சேர்த்து பண்ண போகிறாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும். நம்ம இப்போ செய்யும் போதே கொஞ்சம் அதிகமாக செஞ்சுடணுங்க, ஏன்னா பத்தாமல் போயிடும். அந்தளவுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி evening இல் snacks ஆக பண்ணி கொடுங்க. அந்த நாளையிலலாம் வீட்டில் நாங்கள் நெல்லை அவிச்சு புடச்சி எடுப்போங்க. ரைஸ் மில்லில் போய் குத்திட்டு வந்து அதை புடைக்குங்க அம்மா. புடைக்கும் போது அடியில் அந்த சுளவு முரம்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த முரத்தில் வந்து தவிடு மாதிரி இருக்குங்க, பொடிசாக இருக்கும். பொடியில் அரிசின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ப்ரௌன் கலரில் இருக்கு பாருங்க. இதை வந்து நல்லா தீட்டிடுவாங்க ரைஸ் மில்லில். அந்த தீட்டும் போது அந்த சுளவில் வந்து படிஞ்சிருக்கும். அதை எடுத்து நாங்கள் வெல்லம் போட்டு விரவி சாப்பிடுவோங்க. அவ்வளோ ரொம்ப நல்லது, healthy. எங்கள் அம்மாலாம் எனக்கு பண்ணி தந்திருக்காங்க, நான் சாப்பிட்ருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். aval வாங்கினேன்னா இந்த மாதிரி ப்ரௌன் aval வாங்கி செஞ்சு பாருங்கங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இன்றைக்கி கிடைக்காத பட்சத்துக்கு ஒயிட் அவலில் பண்ணுங்கள். ஒயிட் அவல்லையும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் healthy வந்து இந்த அவலில் தாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஃபேனை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஃபேனோ கடையோ எதுனாலும் வச்சுக்கோங்க. இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சூடு ஏறி மணம் வரது வரலையும் வறுத்துக்கணுங்க. எந்த பவுலெல்லாம் நம்ம எடுக்கமோ அதே பவுலால் எல்லா அளவுகளும் எடுத்துக்கணும். நான் இந்த பவுலுக்கு தான் எடுத்திருக்கேன். இரநூத்தம்பது கிராங்க. கிராம் கணக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம். இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஊர்லலாம் நெல்லை கொடுத்து aval வாங்குவாங்கங்க. இடித்து கொண்டு வருவாங்க. aval வந்து ஊருக்குள்ளே வந்து விற்கிறதுக்கு வருவாங்க. அப்போ நெல்லை கொடுத்து வாங்குவாங்க. ஒரு பக்கம் நெல் கொடுத்தோம்னா அரை பக்கம் aval தருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதில் வேலை இருக்குது. அதனால் அதை குத்தி அவங்க அவிச்சி நனைய போட்டு எடுத்து கொண்டு வரதுனால அவங்களுக்கு அதில் லாபம் கிடைக்கணும். அதுக்காண்டி அவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. நாங்கள் வாங்குவோம். நான் மும்பையில் இருக்கும்போதெல்லாம் அம்மா பண்ணி வீட்டிலே நெல் ஊற போட்டு அவிச்சி குத்தி கொடுப்பாங்கங்க. கொண்டு போயிருக்கேன் நான். அங்கே கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுப்பேன். அவ்வளோ அவ்வளோ நான் யூஸ் பண்ண மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கொடுப்பேன். அவங்களும் எதுவும் கொண்டு வந்தாங்கன்னா தருவாங்க. ஊருக்கு போயிட்டு வந்தாச்சுனாலே ஊரில் உள்ள பொருள் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு தான் கேட்பாங்க. கருவாடு, பனங்கிழங்கு, தேங்காய், கருப்பட்டி, aval இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் ஊர்லேருந்து நிறைய கொண்டு வருவோம். அதனால் எங்கள் அத்தை இருக்கும்போதெல்லாம் ஊரில் தோட்டத்தில் பனங்கிழங்கு, தட்டாப்பயிறு, பாசிப்பயிறு எல்லாம் போடுவாங்க. இப்போ யாருமே அப்படி போடுறது கிடையாது, விலைக்கு தான் வாங்குறது. இப்போ நல்லா வறுபட்டோன்னா நம்ம எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் வறுக்கட்டும். இப்போ பூரா வெள்ளை aval தான் எல்லோரும் வாங்குதாங்க. உப்புமா பண்ணி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடலாம். ஆற வச்சு நம்ம பவுட்ரு பண்ணி எடுக்கணுங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா மணம் வந்துருச்சுங்க. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே கடாயில் நம்ம கடலை வறுத்துக்கலாங்க. வேர்க்கடலை அதுவும் இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதே பவுலில் ஒரு பவுல் எடுங்க, இரநூத்தம்பது கிராம் கரெக்டாக இருக்குங்க உங்களுக்கு. நல்ல பொடி வேர்க்கடலையாக எடுங்க, நாட்டு வேர்க்கடலை எடுக்கணுங்க. நல்லா பருவம் வேர்க்கடலையாட்டு பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும் பாருங்க. அந்த வேர்க்கடலை வந்து வாங்கக்கூடாதுங்க. அது வந்து எண்ணெய்க்காண்டி போடுவாங்க. அந்த வேர்க்கடலை வந்து ஹைப்ரேட்டுக்குள்ளது. இது வந்து நாட்டு வேர்க்கடலைங்க. நாட்டு வேர்க்கடலை சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. அதில் வந்து பித்தம் நிறைய இருக்கும். அதனால் நாட்டு வேர்க்கடலையாக பார்த்து வாங்கிக்கோங்க. பொடிசாக இருந்தாலும் பரவாயில்லங்க, நல்லா இருக்கணும் நமக்கு. இப்போ வேர்க்கடலையும் நல்லா வறுத்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா டப் டப்னு வெடிக்கணும். வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதுவும் ஆற விட்டு நம்ம தோலை பூரா நீக்கி எடுக்கணும். ஃபேன் ஆக்கில் வச்சுட்டு நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ எந்த கப்பால் aval வேர்க்கடலாம் எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு வெல்லம் எடுத்துருக்காங்க. முக்கால் கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஒரு கப்பு வெல்லத்துக்கு முக்கால் கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதை அடுப்பை ஆன் பண்ணி நம்ம நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கிடலாங்க. கட்டியெல்லாம் கரைஞ்சி வந்ததும் நம்ம தூசியை வடிகட்டி எடுத்துகிட்டு அப்புறமா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணணும். aval வேர்க்கடலை எல்லாத்தையும் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடலாம்.
எடுத்தால் தான் தேங்காவை நம்ம பவுட்ரு பண்ணி வறுத்து எடுக்கணுங்க. தேங்காய் வந்து வெள்ளை வெள்ளையாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இதில் ஒரு நாலு ஏலக்காவும் போட்டிருக்கேன். இது நல்லா பவுட்ரு பண்ணி நம்ம கொஞ்சம் நெய் விட்டு வறுத்து போடணுங்க. இங்கே ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கோம், ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க தேங்காவை. அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வரைக்கும் நம்ம வெளியில் வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். நம்ம உடனே சாப்பிட்றதுனால நம்ம நெய் விட்டு வதக்கி போட்டோம்னா இதெல்லாம் உடனே காலியாயிருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சீக்கிரமாக காலியாயிரும். நிறைய பண்ணால் தான் உங்களுக்கு ஸ்டோர் பண்ண முடியும். ஏன்னா உடனே நான் சாப்பிட்றதுக்காண்டி நெய் விட்டு வதக்கி எடுக்க போகிறேன். நெய் விட்டு வதக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதனால் நெய் விட்டு வதக்கி நம்ம பண்ணிக்கிடலாம். இப்போ aval வேர்க்கடலை எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடலாங்க. வெள்ளைப்பாகும் காயட்டும். காய்ச்சோன்னா நம்ம வடிகட்டிக்கிடலாம். வெள்ளைப்பாகு வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைஞ்சிருச்சு. இதை கீழே இறக்கி வச்சுக்கிடலாம். இப்போ எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. அவலை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம அவலை போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. அவலை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடணும். பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அவலை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ எந்த கடாயில் நம்ம பண்ண போகிறோமோ அதே கடாயில் ஆட் பண்ணிடலாங்க. நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ வேர்க்கடலையும் நம்ம தோலை நீக்கி எடுத்துருக்கோம். இதையும் பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ருன்னு பவுட்ரு போட்டால் கூடாதுங்க. லேசாக பல்ஸ் மூட்டில் போட்டு ஒரு அடி அடித்து எடுக்கணும். நம்மளுக்கு வந்து திட்டு திட்டாக வேணுங்க. கடிப்படும்போது சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காண்டி நம்ம லேசாக உடச்சி எடுத்துக்கலாம். ஒரு சுற்று சுற்றினா போகிறோங்க. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. தேங்காவும் ஒரு நாலு ஏலக்காவும் போட்டிருக்கேன். இதையும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காவும் பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கோங்க. இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. அதே ஃபேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கிடலாங்க. laddu க்கு வந்து நம்ம முந்திரி பருப்பு போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வறுத்து போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்புங்க. இது சின்னதாகவும் நீங்கள் உடச்சி போடலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சியும் போடலாங்க. இந்த ரெண்டு ரெண்டாக உடச்சது இருந்துச்சு, அதனால் அதை போட்டிருக்கேன். இது நல்லா வறுத்துக்கலாம்.
ரொம்ப கருக வறுக்கக்கூடாது, கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோன்னா நம்ம எடுத்துடணுங்க. இப்போ இதே நெய்யில் நம்ம தேங்காய் வறுத்து எடுத்துக்கிடணும். ரொம்ப கருக வறுக்கக்கூடாது, கோல்டன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துக்கிடணும். நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுத்தோடனே நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலை அவலோட சேர்த்துக்கலாம். இந்த நெய்யிலே நம்ம தேங்காய் வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. நெய்யில் போட்டு வறுக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த ஏலக்காவோட வாசனை சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு snacks பண்ணி கொடுங்க. நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறதோட வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. கடையில் நம்ம இந்த பொருள் வாங்கி கொடுத்தாலும் சரி, ரெண்டு நாள் சாப்பிடுவாங்க, மூணாவது வாந்தி வயிற்றோட்டம் இந்த மாதிரி எடுக்குங்க. வயிறு வலி வரும், பிடிக்காது, வயிற்றுக்கு ஒத்துக்கொள்ளாமல் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்கும் குழந்தைகளுக்கு. அதனால் வீட்டிலே நீங்கள் பண்ணி கொடுங்க. கடையில் உள்ளதை எதிர்பார்க்காதுங்க குழந்தைகள். நம்ம வீட்டில் பண்ணி கொடுக்காதனால தான் கடையில் போய் ஒன்று ஒன்றா வாங்கி சாப்பிட்றாங்க. டெய்லி ஒரு snacks பண்ணி கொடுங்க, குழந்தைகள் வந்து நல்லா சாப்பிடுங்க. இதோட பச்சை வாடை போகட்டும், தேங்காய் வாடை ஈரப்பதம் போன உடனே நம்ம எடுத்துடலாம். சில குழந்தைகளை பாருங்கள், டெய்லி குர்குரே பாக்கெட்டு தான் வாங்கி சாப்பிடுதாங்க. அதெல்லாம் அவ்வளோ கேடுங்க. மேலே ஒரு பவுட்ரு போட்டுதாங்க, அந்த பவுட்ருலாம் நம்ம சாப்பிடவே கூடாது. அதுதான் குழந்தைகள் வாங்கி சாப்பிட்றாங்க. நல்ல ஹெல்த்தியான பொருளை பிள்ளைகளுக்கு பண்ணி கொடுங்க. சும்மா வேர்க்கடலை பச்சை கடலை இருந்தனாலும் கூட வாங்கி தோலோட வாங்கி நம்ம அவிச்சு கொடுத்தாலே அதே ரொம்ப ஹெல்த்துங்க குழந்தைகளுக்கு வந்து. அப்படி செஞ்சு கொடுத்தாலே போதும். நீங்கள் snacks எவ்வளவோ snacks இருக்குது, பண்ணி கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. நல்லா வறுத்துருச்சு, நம்ம அவளோட ஆட் பண்ணிடலாம். கடாயை அடுப்பில் வச்சுக்கிடலாங்க. அடுப்பில் வச்சுட்டு
தேங்காவையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வெள்ளைப்பாகு கரைசலை நம்ம ஆட் பண்ணிடணுங்க. வெள்ளைப்பாகு கரைசலை ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும்.
எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. தூசி துரும்புலாம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். திரும்ப அப்படியே கிண்டி எடுக்கணுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு தண்ணி அப்புறம் அது உறிஞ்சிரும். அவல் வந்து தண்ணி எடுக்கும். கொஞ்ச நேரம் கிண்டுங்க, நல்லா உறிஞ்சி எடுத்துருங்க. கொஞ்சம் வேகட்டும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. சூப்பராக கிடச்சிருச்சுங்க. பார்க்கலே அப்படி சாப்பிடணும் போல் இருக்குது, அல்வா மாதிரி. அவல் வந்து நமக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். வெள்ளை பாகில் உள்ள தண்ணியை பூரா எடுத்துருச்சு. இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கும்போது நமக்கு கெட்டே போகாதுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எந்த ஷேப்பில் வேணுமோ நம்ம உருண்டை பிடிச்சி உருண்டை பிளேட்டில் வச்சு கட் பண்ணி எடுக்கணுமோ, ஒரு சின்ன வாட்டியில் வச்சு எடுக்கணும்னா எப்படினாலும் எடுத்துக்கிடலாம். ஆறட்டும் கொஞ்சம். நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. aval laddu ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் விட்டு நம்ம கிண்டி கொஞ்சம் ஆற விடணுங்க. அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும் உங்களுக்கு. நெய்யையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டுங்க. அவ்வளோதாங்க. பார்க்கையில எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாப்பிடணும் போல் தோணுதுங்க. இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குங்க. ரெண்டு நிமிஷம் தான் ஆயிருக்கு. உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்மளுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. நல்லா ஆறெல்லாம் முழுமையாட்டு இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணுங்க. healthy யான snacks பண்ணியாச்சுங்க.
இந்த மாதிரி உருண்டையாகவும் பிடிக்கலாம் நீங்கள். அது இல்லாட்டி இந்த மாதிரி நம்ம ஹார்லிக்ஸ் பாட்டில் மூடி இருக்கு பாருங்க, அது இல்லைன்னா நெய் பாட்டில் மூடி எது இருந்தாலும் சரி கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. ரவுண்ட் சைஸில் வேணும்னா இந்த மாதிரி தட்டிக்கோங்க. அடியில் ஒரு முந்திரி பருப்பை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறமா அதில் எப்படி தட்டிடணுங்க. இந்த மாதிரி தட்டினீங்கன்னா விழுந்துடும். எவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு பாருங்க, சூப்பராகிட்டு. இந்த மாதிரி தட்டி எடுக்கணுங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்தேனாங்களும் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் தட்டி எடுத்துக்கோங்க. நான் நெய் பாட்டில் மூடியில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி இருத்தி அழுத்தி எடுத்துக்கணுங்க. எடுத்துகிட்டு நம்ம தட்டணும். வா, சூப்பராக கிடைக்குங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம அப்படி தட்டணுங்க. சூப்பராக கிடைக்குங்க. இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். எல்லா அவலையும் உருட்டி எடுத்தாச்சுங்க. சூப்பராக இருக்குங்க, பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கையிலே. அருமையான சுவையில் aval laddu பண்ணியாச்சுங்க. ரொம்ப healthy யும் கூட. இந்த மாதிரி பாட்டில் மூடிலையும் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஷேப்பில் ஒன்றா, ரவுண்டு ஷேப்பில் ஒன்றா, ரவுண்ட் ஷேப்பில் வச்சுக்கோங்க. உருண்டையாக பண்ணணுன்னா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. சூப்பராட்டு பண்ணியாச்சு. aval laddu பார்க்கறதுக்கே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி மூடி இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. laddu வந்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வா, இந்த வேர்க்கடலைலாம் நமக்கு கடிபடும்போது சூப்பராக இருக்குங்க. நல்லா முந்திரி பருப்புலாம் நிறைய போட்டிருக்கோம். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கிடலாம். அதில்லாட்டி வெறும் வேர்க்கடலை போட்டே பண்ணலாங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி இந்த மாதிரி ஷேப்பில் பண்ணாலும் பண்ணி எடுத்துக்கோங்க, இதுவுமே சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. எந்த பாட்டில் மூடினாலும் வச்சு பண்ணலாங்க.
சூப்பரான laddu ரெடிங்க. சூப்பராட்டு ஹெல்த்தியாட்டு laddu பண்ணியாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டு பார்க்கலாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க வாழ்க்கையில். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனேக்கு உடனே அப்டேட் ஆகும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. பத்து நிமிஷம் ஒன்றா சரி snacks பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு snacks உக்கு பண்ணி கொடுத்து விடுங்க. ஒரு நாள் பண்ணால் ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுருந்துருக்கலாங்க. snacks டப்பாவில் வச்சு கொடுத்து விடுங்க, சாப்பிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.